மீனவர் பிரச்னையில் நடிகர் விஜய் அப்டேட்டாக இல்லை. பாஜக மகளிரணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் எம்.எல்.ஏ. விமர்சனம். கோவையில் பாஜக சார்பில் நடைபெற்ற மோடியின் தொழில் மகள் விழாவில் பங்கேற்ற பின்னர் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் எம்.எல்.ஏ. செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசும்போது, பிரதமர் மோடியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு 1500 பெண்களை தொழில் முனைவோராக மாற்ற இலவச பொருட்கள் வழங்கப்பட்டு பயிற்சியும் வழங்கப்பட்டுள்ளது என அப்போது அவர் தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய், பிரதமர் மோடி வந்தால் மின்வெட்டு செய்வீர்களா? RSS தலைவர் வந்தால் மின்வெட்டு செய்வீர்களா என கேட்கிறார். தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் இதுபோல் கூட்டம் நடத்தும் பொழுது திமுக அரசு மின்வெட்டு செய்வது வாடிக்கை என்றும், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பயணிக்கும் இடங்களில் இதுபோல நடக்கிறது. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை நடத்திய என் மண் என் மக்கள் பயணத்திலும் இதுபோல செய்தனர் என்றும், தீவிர அரசியலில் இல்லாததால் விஜய்க்கு இதை பற்றி தெரியவில்லை என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் அவர், பிரதமர் மோடி வரைக்கும் ஒப்பிட பண்ண தேவையில்லை எனவும், மற்ற கட்சிகளுக்கு என்ன நடக்கிறதோ அதுதான் விஜய்க்கும் நடக்கிறது, எந்த வித்தியாசமும் இல்லை என்றும் குறிப்பிட்டார். மேலும் மீனவர் விவகாரம் தொடர்பாக நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் என்பதைப் போல விஜய் பழசை மறந்து விட்டார் என நினைக்கிறேன் என்றும், கடந்த 2004 முதல் 2014ஆம் ஆண்டு வரை பலமுறை நானும் மீனவர்களுக்காக போராடி இருக்கிறேன் என்றும், 10 ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸை பார்த்து கேட்க வேண்டியதை இப்பொழுது கேட்கிறீர்கள் என்று கூறியதுடன், மீனவர்கள் பிரச்சனையில் விஜய் அப்டேட்டாக இல்லை என்பதை தெளிவாக சொல்கிறேன் என்றும், காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பொழுது மீனவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, 2014ற்கு பிறகு மோடி பிரதமராகியிருக்கிறார், இதனால் நிலைமை மாறி இருக்கிறது என்பதால் விஜய் அப்டேட் ஆகிக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார்.
மீனவர் பிரச்சனையில எந்த நடவடிக்கை எடுக்கல?
திரு விஜய் அவர்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி பேசுற வசனத்தை இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு. இடையில 10 வருஷத்தை மறந்துட்டாரு போல இருக்கு. இடையில கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி.
நடுவுல.
10 வருஷத்துக்கு முன்னாடி யூபிஏ அரசாங்கத்தில் நம்முடைய இந்திய மீனவர்கள், தமிழகத்தில் வசிக்கின்ற இந்திய மீனவர்கள் என்ன மாதிரி கஷ்டப்பட்டாங்க. 500க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள், உடைமைகளை இழந்தார்கள். ஆனா 2014 இருந்து இன்னைக்கு வரைக்கும் மீனவர்களுக்காக எத்தனை போராட்டம் இந்த அரசியல் கட்சி நடத்துது? நான் சொல்றேங்க, 2004 இருந்து 14 வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் நான் சென்னையில மீனவர்களுக்காக போராடி கைதாயிருக்கேன். ஆனா இன்னைக்கு சூழல் முற்றிலுமாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்காக மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்து மீனவர்களுக்கான படகுகள் வாங்குவதற்கு கடனுதவி செய்து கொண்டிருப்பது நம்முடைய மத்திய அரசு, பாரத பிரதமர் மோடி. அதனால 10 வருஷத்துக்கு முன்னால காங்கிரஸை பார்த்து கேட்கறதெல்லாம் இன்னைக்கு ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு பேசுறதுக்கு ஒண்ணுமில்லைன்னு பேசுறாரு போல இருக்கு.
அப்டேட்டா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்டேட்டா இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
மீனவர்கள் பிரச்சனையில அவர் பேசுனங்கிறது அப்டேட் இல்லைங்கிறத நான் தெளிவா சொல்றேங்க. ஏனென்றால் மீனவர்களுக்கு தனி அமைச்சகம் அமைத்து தருவோம்னு நாங்க வாக்குறுதி கொடுத்தோம். இன்றைக்கு மீனவர்களுக்கு தனி அமைச்சகம் வச்சிருக்கோம். மீனவ பெண்களுக்காக நீங்க வந்து அவர்களுக்கு கடற்பாசி திட்டத்தை தமிழகத்துல வந்து அமல்படுத்தி இருக்குன்னா அது பிரதமர் மோடி அவர்கள் தான் காரணம்.
அவரே சொல்றாரு, நான்
அப்டேட் இல்லைன்னு சொல்ல முடியாது. 2011லயே வந்து நான் நாகை மீனவர்களுக்காக இதே இடத்துல போராட்டம் நடத்தியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதையும் குறிப்பிட்டு தான் சொல்றாரு.
கரெக்ட், அதனால தான் சொல்றேன். 2011ல நானும் தாங்க போராடினேன். நான் இப்ப சொன்னேன் இல்லையா, எத்தனை முறை அரெஸ்ட் ஆகி நாங்க மீனவர்களுக்கு போராடி இருந்தோம். 2011 விஜய் அவர்கள் வந்தபோது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. மீனவர்களுக்கு அன்னைக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. 14க்கு பின்பாக திரு மோடி அவர்கள் பிரதமராயிருக்கிறார். அதை திரு விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 10 வருட காலத்தில் என்ன மாதிரி நிலைமை மாறி இருக்கிறது என்பதை அவர் அப்டேட் பண்ணிக்கணும்.
அதே போல் இன்னொரு என்ன சொல்றாருன்னா, சிஎம் வந்து இங்கிலாந்து போனது வந்து முதலீடு செய்யவா முதலீடு ஈர்க்கவா அப்படின்னு சொல்லி மனசு.
இந்த கேள்வி ஏற்கனவே பிஜேபி கேட்டுட்டு தான் இருக்கு.